வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை பைபாஸ் ரோட்டில் கடந்த ஏப்ரல் மாதம் பல்வேறு இடங்களில் குடிநீர் பைப் உடைந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி ரோட்டில் ஆறாக ஓடியது. அதன் ஒரு பகுதியாக காளவாசல் பைபாஸ் சர்வீஸ் ரோட்டில் பைப் உடைந்து குடிநீர் தேங்கியது. அதை சரி செய்ய மாநகராட்சி மெகா குழியை தோண்டி பழுது நீக்கினர். எனினும் குழியை முறையாக மூடாததால் சர்வீஸ் ரோட்டில் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது. அவ்வழியாக பைக்கில் செல்வோர் கீழே விழுந்து காயமடைகின்றனர். நேற்று முன்தினம் பெய்த மழையால் குழியில் மழைநீர் தேங்கியது. தற்போது 20 நாட்களுக்கும் மேலாகியும் குழிகள் மூடப்படாமல் குண்டும் குழியுமாக மாறி விபத்து ஏற்படுகிறது. பைக்கில் செல்வோர் குழியில் விழுந்து உயிர்காவு ஏற்படும் முன் குழியை மூடி சிமெண்ட் தளம் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்களாம் எப்படி போறாங்க உள்ள? இதுக்குள்ள சுத்தி தானா? நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இடையூறா இருக்கு, எங்களுக்கு இடையூறா இருக்கு.
கடந்த 2017ஆம் ஆண்டு கோடநாடு எஸ்டேட்டில் கொலை கொள்ளை சம்பவம் நடந்தது. இவ்வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். இவ்வழக்கு தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நேர்முக உதவியாளர் பூங்குன்றன் இன்று காந்திபுரம் சிபிசிஐடி ஆபீஸில் நேரில் ஆஜரானார். அவரிடம் சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை நடத்தி பதிவு செய்கின்றனர். காரைக்குடி தேவக்கோட்டை ரஸ்தா பகுதியில் செஞ்சி தேனாற்று பாலம் உள்ளது. பாலம் வளைவில் நேற்று நள்ளிரவு திருச்சி டு ராமேஸ்வரம் சென்ற அரசு பஸ் எதிரே வந்த பால் வேன் மீது மோதியது. இதில் பஸ் வேனின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. பால் வேனின் இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்த ஆறுமுகம், கருணாகரன் மற்றும் தமிழ்பாண்டி ஆகியோர் ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பால் வேன் டிரைவர் ரூபன், அரசு பஸ் டிரைவர் நாகராஜ் மற்றும் கண்டக்டர் பிரசாத் ஆகியோர் மதுரை அரசு ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டனர். லேசான காயங்களுடன் தப்பிய 11 பஸ் பயணிகளுக்கு காரைக்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் முதலுதவி வழங்கப்பட்டது. காரைக்குடி போலீசார் விசாரிக்கின்றனர்.